இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பணி நிரந்தரம் கோரி பிஆர்டிசி ஒப்பந்த ஓட்டுநர் நடத்துனர் வேலை நிறுத்த போராட்டம். அரசு பேருந்துகள் இயங்கவில்லை. சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை உயர்வை கண்டித்து மகளிர் காங்கிரஸ் போராட்டம். விறகுகளை தலையில் சுமந்து போராட்டம். புதுச்சேரியில் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி. இருபத்தி ஏழு மாநிலங்களைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்பு. புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழக ஒப்பந்த ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் புதுச்சேரி அரசு பேருந்துகள் இயக்கப்படவில்லை. புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் உள்ளூர் மற்றும் சென்னை, பெங்களூரு, குமுளி, நாகர்கோவில் உள்ளிட்ட வெளியூர்களுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. சாலை போக்குவரத்து கழகத்தில் இருநூற்று அறுபத்தைந்து ஒப்பந்த ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணியாற்றி வருகின்றனர். இதனிடையே கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒப்பந்த ஊழியர்களாக பணியாற்றி வரும் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பலகட்ட போராட்டங்கள் நடத்தி வந்த நிலையில் அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று முதல் ஒப்பந்த ஊழியர்கள் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். ஒப்பந்த ஊழியர்களுக்கு நிரந்தர ஊழியர்களும் ஆதரவு தெரிவித்துள்ளதால் இன்று காலை முதல் புதுச்சேரி அரசு பேருந்துகள் அனைத்தும் இயக்கப்படாமல் பணிமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசு தங்களை பணி நிரந்தரம் செய்யும் வரை வேலை நிறுத்தம் தொடரும் எனவும் ஊழியர்கள் அறிவித்துள்ளனர். இதனிடையே புதுச்சேரி அரசு பேருந்துகள் ஓடாத நிலையில் தனியார் மற்றும் தமிழக அரசு பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்படுவதால் பயணிகளுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படவில்லை. சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை உயர்வை கண்டித்து புதுச்சேரியில் மகளிர் காங்கிரசார் சிலிண்டருக்கு மாலை அணிவித்தும் விறகுகளை தலையில் சுமந்தபடி மத்திய அரசிற்கு எதிராக நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடெங்கிலும் கடுமையான விலைவாசி உயர்வால் மக்கள் அவதிப்படுவதாகவும் இந்த வேளையில் அத்தியாவசிய பொருளான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை மேலும் ஐம்பது ரூபாய் ஏற்றியுள்ள மத்திய அரசை கண்டித்து புதுச்சேரி மகிளா காங்கிரசார் மாநில தலைவி நிஷா தலைமையில் அண்ணா சாலையில் உள்ள ராஜா தியேட்டர் சிக்னல் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சிலிண்டருக்கு மாலை அணிவித்தும் விறகுகளை தலையில் சுமந்தபடி மத்திய அரசிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்துள்ளனர்.
லட்சம் கோடி வங்கி கடனை அதானி அம்பானிக்கு தள்ளுபடி செய்கிறார்.
வேஷம் போட்டு காட்டுறான். ஏழைகளுக்கு அரசு எங்கே? தலித் மக்களை பழி வாங்குறான், சிறுபான்மை மக்களை பழி வாங்குறான்.
புதுச்சேரியில் இன்று தொடங்கிய தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியில் இருபத்தி ஏழு மாநிலங்களைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்திய கூடைப்பந்து சம்மேளனம் மற்றும் புதுச்சேரி கூடைப்பந்து சம்மேளனம் சார்பில் நாற்பதாவது இளையோர் தேசிய கூடைப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டிகள் புதுச்சேரி உப்பளம் ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கில் இன்று தொடங்கியது. வரும் பதினாறாம் தேதி வரை எட்டு நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் பதினாறு வயதுக்குட்பட்ட பிரிவில் புதுச்சேரி, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கோவா, அந்தமான் நிக்கோபார், சத்தீஸ்கர், டெல்லி உட்பட்ட இருபத்தி ஏழு மாநிலங்களில் இருந்து வீர வீராங்கனைகள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். இருபத்தி ஏழு ஆண்கள் அணிகள், இருபத்தைந்து பெண்கள் அணியினர் பங்கேற்றுள்ள இப்போட்டியில் முதலில் லீக் முறையிலும் தொடர்ந்து நாக் அவுட் முறையிலும் போட்டிகள் நடைபெறுகிறது. இதில் தேர்வு செய்யப்படும் வீரர்கள் வருகின்ற ஜூன் மாதம் மாலத்தீவில் நடைபெறும் சாபா சாம்பியன்ஷிப் போட்டியிலும் தொடர்ந்து மலேசியாவில் நடைபெறும் ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டியில் விளையாட உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் நண்பருடன் செல்போனில் பேசிய மகளை தந்தை கண்டித்ததால் மகள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி சேதராப்பட்டு முத்தமிழ் நகரைச் சேர்ந்தவர் இளையராஜா, சுமைதூக்கும் தொழிலாளி. இவருக்கு ஒரு மகள், மகன் என இரண்டு பிள்ளைகள். மகள் ஜெயஸ்ரீ நாகை மாவட்டம் ஓட்டுச்சேரி கிராமத்தில் பாட்டி வீட்டில் தங்கி அரசு பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்தவர். தேர்வு எழுதிவிட்டு புதுச்சேரியில் உள்ள பெற்றோர்களுடன் தங்கியுள்ளார். இந்த நிலையில் நேற்று மாலை வீட்டில் யாரும் இல்லாதபோது ஜெயஸ்ரீ அறையில் புடவையால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். தொடர்ந்து வெளியே சென்று வந்து பார்த்தபோது அவரது பெற்றோர் இது குறித்து சேதராப்பட்டு காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மாணவி ஜெயஸ்ரீயின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் தொடர்பாக நடத்திய முதற்கட்ட விசாரணையில் ஜெயஸ்ரீ தன்னுடன் படிக்கும் சக மாணவரிடம் அடிக்கடி செல்போனில் பேசி வந்ததாகவும் இதனை அவரது தந்தை இளையராஜா கண்டித்ததால் மனமுடைந்த மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்துள்ளது.
புதுச்சேரியை தொடர்ந்து காரைக்காலிலும் பிஆர்டிசி பேருந்து ஒப்பந்த ஊழியர்கள் வேலை நிறுத்தம். வெளியூர் சென்ற பேருந்துகள் தற்போது பணிமனைக்கு வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஒப்பந்த ஊழியர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கிராம மற்றும் நகர பகுதிக்கு பொதுமக்கள் செல்ல முடியாமல் பேருந்து நிலையத்தில் காத்திருந்து அவதி. புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் உள்ளூர் மற்றும் வெளியூர்களுக்கு புதுச்சேரி மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட நான்கு பிராந்தியங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. சாலை போக்குவரத்து கழகத்தில் இருநூற்று அறுபத்தைந்து ஒப்பந்த ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணியாற்றி வருகின்றனர். இதனிடையே கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒப்பந்த ஊழியர்களாக பணியாற்றி வரும் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பலகட்ட போராட்டங்கள் நடத்தி வந்த நிலையில் அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று முதல் ஒப்பந்த ஊழியர்கள் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். புதுச்சேரியை தொடர்ந்து காரைக்கால் மாவட்டத்திலும் வெளியூர் சென்ற பேருந்துகள் தற்போது பணிமனைக்கு கொண்டு வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஒப்பந்த ஊழியர்களுக்கு சில நிரந்தர ஊழியர்களும் ஆதரவு தெரிவித்துள்ளதால் இன்று முதல் புதுச்சேரி அரசு பேருந்துகள் காரைக்காலில் இயக்கப்படாமல் உள்ளதால் கிராமப்புற பகுதிக்கு நகர்ப்புற பகுதி பேருந்துகள் மட்டுமல்லாமல் நாகை, தஞ்சாவூர், திருச்சி, சிதம்பரம், நெய்வேலி பேருந்துகளும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசு தங்களை பணி நிரந்தரம் செய்யும் வரை வேலை நிறுத்தம் தொடரும் எனவும் ஊழியர்கள் அறிவித்துள்ளனர். இதனிடையே புதுச்சேரி அரசு பேருந்துகள் ஓடாத நிலையில் தனியார் மற்றும் தமிழக அரசு பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் கிராமம் மற்றும் நகர பகுதி செல்ல முடியாமல் பேருந்து பயணிகள் பேருந்து நிலையத்தில் இருந்து வெகுநேரம் காத்திருந்து பெரும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண அனுமன் சமேத ஸ்ரீ கோதண்டராம சுவாமிக்கு நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியின் நகர பகுதியான காந்தி வீதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண அனுமன் சமேத ஸ்ரீ கோதண்டராமர் சுவாமி தனி சன்னதி கொண்டுள்ளார். இந்நிலையில் இன்று சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண அனுமன் சமேத ஸ்ரீ கோதண்டராமர் ஆகிய சுவாமிகளுக்கு புதிய பட்டாடை மற்றும் பல்வேறு தங்க ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு சிறப்பு யாகம் வளர்க்கப்பட்டது. தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
Puducherry அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் தேசிய வாய் சுகாதார திட்டத்தின் கீழ் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் காரைக்கால் அரசு பல் மருத்துவமனை சிகிச்சை பிரிவு சார்பாக உலக வாய் சுகாதார தினம் முன்னிட்டு அதன் ஒரு பகுதியாக செவிலியர் மாணவ மாணவிகளின் விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை காரைக்கால் மாவட்ட துணை ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் காரைக்கால் அரசு தலைமை மருத்துவமனை கண்காணிப்பாளர் டாக்டர் திருமதி கண்ணகி, காரைக்கால் நலவழித்துறை துணை இயக்குநர் டாக்டர் சிவராஜ்குமார், காரைக்கால் அரசு மருத்துவமனை உள்ளிருப்பு அதிகாரி டாக்டர் பார்த்திப விஜயன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் கைகளில் விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தி வாய் சுகாதாரத்தை காப்பது எப்படி, ஆரோக்கியமான பற்களை பெற எந்த உணவுப் பொருட்களை உண்ண வேண்டும், பல் மருத்துவமனை எப்போது அணுக வேண்டும், புகையிலை தவிர்ப்பது, புகையிலையால் புற்றுநோய் உண்டாக்கும் அபாயம், புகையிலை பழக்கத்திலிருந்து விடுபட மாநில புகையிலை கட்டுப்பாட்டு மையத்தை அணுகுவது உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு பிரசுரங்களை கொண்டு பேரணியில் பங்கேற்றனர். பேரணியானது காரைக்கால் மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் தொடங்கி நேரு வீதி, தோமாஸ் அருள் வீதி வழியாக சென்றடைந்து அரசு மருத்துவமனையில் முடிவடைந்தது. விழிப்புணர்வு பேரணிக்கான ஏற்பாடுகளை காரைக்கால் அரசு மருத்துவமனை பல் மருத்துவத்துறை பிரிவு டாக்டர் திருமதி லாவண்யா, டாக்டர் அகிலேஷ், ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி பல் மருத்துவர் டாக்டர் சுந்தீப்குமார் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்தனர். விழிப்புணர்வு பேரணியில் அன்னை தெரசா கல்லூரி செவிலியர் மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்டத்தின் மூலம் வைத்திக்குப்பம் மீனவ கிராமத்தில் வலைப்பின்னும் கூடம் அமைப்பதற்காக எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான கட்டடம் கட்டப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த கட்டிடம் இருபது மீட்டர் நீளம் மற்றும் பத்து மீட்டர் அகலத்திற்கு கான்கிரீட் தளம் மற்றும் பாதுகாப்பு அறையுடன் வலைப்பின்னும் கூடம் அமைய உள்ளது. இதேபோன்று வைத்திகுப்பம் மற்றும் குறிஞ்சிக்குப்பம் பகுதியில் சேதமடைந்த வாய்க்கால் பணிகளுக்கான நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி அதிகாரிகள் பங்கேற்றனர். கண்டமங்கலம் அருகே நவமால் மருதூர் ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் பங்குனி மாத காவடி பூஜை திருவிழாவில் திரளான பக்தர்கள் அலகு குத்தியும் நான்கு சக்கர வாகனங்களை இழுத்தும் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே நவமால் மருதூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலய பங்குனி மாத காவடி பூஜை திருவிழா வெகு விமரிசையான முறையில் நடைபெற்றது. இதில் காலை பத்து மணி அளவில் கிணற்றங்கரையில் இருந்து பால்குடம் அழைத்து வந்து பதினோரு மணி அளவில் முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து மாலை காவடி பூஜை திருவிழாவினை முன்னிட்டு செரல் தெரித்துக் கொள்ளுதல் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் சடல் போட்டும் அழகு குத்தியும் நான்கு சக்கர வாகனங்களை இழுத்தும் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். மேலும் விழாவில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சடல் போட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு முருகப்பெருமான் மின்னல் அலங்காரத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நவமால் மருதூர் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
பாபே பாபே கோயிலுக்கு போவானுங்க.
திருபுவனை தொகுதி மதகடிப்பட்டுப்பாளையம் அரசு உயர்நிலைப்பள்ளி வளாகத்தை சுற்றி மதிற்சுவற்றை கட்டுவதற்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் மதகடிப்பட்டுப்பாளையம் அரசு உயர்நிலைப்பள்ளி வளாகத்தை சுற்றி விடுபட்ட மதிற்சுவற்றை கட்டுவதற்கான பூமி பூஜை ரூபாய் இருபத்தி ஏழு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசு சிறப்பு ஆக்கக்கூறு நிதி மூலம் பெறப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜையினை பணியினை தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறையின் சிறப்பு கட்டிட கோட்டம் இரண்டு செயற்பொறியாளர் கஜலட்சுமி, கல்வித்துறை முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன், பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் கோட்டம் இரண்டு உட்கோட்டம் ஐந்து உதவி பொறியாளர் விக்டோரியா, இளநிலை பொறியாளர் மணிமாறன், பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், கட்டிட ஒப்பந்ததாரர் பாவாடை, ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் போதை ஒழிப்பை வலியுறுத்தி பெண் அமைப்பு நடத்திய கையெழுத்து இயக்கத்தின் நகலை முதலமைச்சர் ரங்கசாமியிடம் வழங்கினார். தமிழகத்தில் உள்ள பெண் அமைப்பு போதை ஒழிப்பு மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு எதிரான பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் போதை ஒழிப்பு வலியுறுத்தும் வகையில் தமிழகம் முழுவதும் உள்ள பெண்களிடம் மாபெரும் கையெழுத்து இயக்கத்தை நடத்தியது. இதில் தமிழகம் முழுவதிலும் இருந்து சுமார் முப்பதாயிரம் பெண்கள் போதை ஒழிப்பிற்காக கையெழுத்திட்டுள்ளனர். இந்த கையெழுத்து இயக்க நகலை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியிடம் பெண் அமைப்பின் தலைவி நர்மதா தலைமையில் நிர்வாகிகள் வழங்கி வாழ்த்து பெற்றனர். தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து கையெழுத்து இயக்கத்துக்கான நகலை வழங்க உள்ளனர்.
புதுச்சேரி உருவையாறு ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். புதுச்சேரி உருவையாறு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலின் தீமிதி திருவிழா கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து சுவாமி ஒவ்வொரு நாளும் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு தீ மிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமத்தில் சாலைகள் மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமத்தில் உள்ள கிழக்கு உட்புற சாலைகள், கணபதி நகர் மற்றும் காமராஜர் நகர் ஆகியவற்றின் சாலைகளை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் முப்பத்தி இரண்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து வைத்தார். இதில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர் சக்திவேல் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பணி நிரந்தரம் கோரி பிஆர்டிசி ஒப்பந்த ஓட்டுநர் நடத்துனர் வேலை நிறுத்த போராட்டம். அரசு பேருந்துகள் இயங்கவில்லை. சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை உயர்வை கண்டித்து மகளிர் காங்கிரஸ் போராட்டம். விறகுகளை தலையில் சுமந்து போராட்டம். புதுச்சேரியில் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி இருபத்தி ஏழு மாநிலங்களைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.